அந்த கோபால கிராமம் அதுக்கு அவார்டு கிடைக்குது. இப்படி வாழ்ந்த மனிதன் கடைசி காலத்தில் வந்து ஒரு வே சுப்பிரமணியம் சொல்லி வேங்கட சுப்பிரமணியம் பாண்டிச்சேரி ஒரு பிரின்சிபல் என்ன பண்றாரு, இவர் தான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதாச்சே, இல்லை உன்னை வந்து இது ஒரு விசிட்டிங் ப்ரொஃபஸராக உன்னை ஏற்பாடு பண்ணலான்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரிக்கு இவர் வர சொல்கிறாருங்க. போனோம்னா இப்படி நம்ம தான் பள்ளிக்கூடத்துக்கு போகலையே, இப்படி 200 ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார வச்சிருந்தா நான் எப்படி டீச் பண்ண சொல்லிட்டு எனக்கு நின்றுட்டெல்லாம் டீச் பண்ண முடியாதுங்க, நான் உன்னை பசங்களோட கீழே உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு தரையில் உட்காந்து சுற்றி பசங்க உட்கார வச்சுக்கிறாரு. இப்படி தான் அவர் வகுப்படுக்கிறார். நீ ஒன்றும் புதுசாக சொல்லிக் கொடுக்க வேண்டாம், நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையோட அனுபவங்களை மட்டும் குழந்தைக்கு சொன்னால் போதும் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் நீ சொல்லும் போட்டு, இல்லை எனக்கு இதை விட சௌகரியம் அந்த வெளியில் ஒரு ஆலமரம் இருக்குது, இந்த ஆலமரத்தில் உட்காந்து எனக்கு இன்னும் சௌகரியமாக இருக்குது, ஆலமரத்தில் உட்காந்து பசங்க சுற்றி உட்காருங்கடா தம்பி கிளம்பி தூக்கி ரொம்ப கம்ஃபர்டபுளாக பண்ணி இந்த ஆலமரத்தில் உட்கார வச்சு தான் நான் குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி சுற்றி எங்கெல்லாம் வந்து இப்போ நாட்டுப்புற கவி அவரே சொல்கிறாரு, மொழி, இந்த மொழிங்கிறது வந்து எழுத்துக்கு முன்னாடி மொழி தான் வந்திருக்கு. நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்கள். பிறந்த குழந்தை அம்மாங்குத, அதுக்கு அம்மா எழுத தெரியுமா? தெரியாது. முதல்ல மொழி வருது, அப்புறம் தான் எழுத்து வருது. அதனால் அந்த மொழி போது நாட்டுப்புற மொழி வந்து இந்த பாண்டிச்சேரி வட்டாரத்தில் வந்து அந்த கிராம நாட்டுப்புற கதை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கூட்டி போய் ஒவ்வொருத்தரும் டேப் வச்சு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி 150 கதையை உருவாக்கி புத்தகமாக போடுறாரு. இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தவருக்கு வேங்கட சுப்பிரமணியம் பதவி காலம் முடியுது. அடுத்த ஒரு வைஸ் சான்சலர் வராரு. அவர் சொல்கிறார், இந்த ஸ்கீமுக்கான பணம் இல்லை, நீங்கள் மூட்டை கட்டிட்டு ஊருக்கு போங்க அப்படின்ட்டாருங்க. அவர் சொல்கிறாரு, திரும்ப ஊருக்கு எப்படி போகிறதுன்னு பாருங்க, இங்கே வந்து ஆங்கில பேராசிரியர், தமிழ் பேராசிரியர் நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சென்னையிலேருந்து திரைப்படத்துறை சார்ந்தவங்களாம் வந்து போயிட்டுருக்குறாங்க. நம்ம ஊருக்கு போக வேண்டாம், லாஸ்பெட்டில் இங்கே இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் லாஸ்பெட்டில் போய் இந்த பையனையும் அவங்க அண்ணனையும் அவங்க அம்மாவையும் நான் பார்த்தேன். அது நான் வந்து 1986 87 நான் முதல் முதல்ல இந்த ராஜபாட்டையெல்லாம் தொடர் வந்து ஜூனியர் உடனில் எழுதினேன். அது 38 அத்தியாயம்னு எனக்கு எழுத வருமாங்கிற விஷயம் ஷாக் எனக்கு. ஏன்னா நான் வந்து டைரி எழுதுனே தவிர ஃபிக்ஷன்லாம் எழுதுனதுக்கு வராது. இந்த டைரி வழியாக என் வாழ்க்கை மொத்தத்தையும் 38 எபிசோடு தான் இது ராஜபாட்டையிலான்னு நம்ப மாட்டேங்க. 18 அத்தியாயம் போயிருக்கு, இது வரைக்கும் 18 பதிப்புகள் போயிருக்கு ராஜபாட்டை புஸ்தகம். அது முடிஞ்ச உடனே கீரா வந்து காய்ச்சல் காட்டு கடுதாசின்னு எழுதுறாரு. அந்த டைம் தான் அவருக்கு லெட்டர் போட்டு 1987 போட்ட லெட்டர் கீராவுக்கு வந்த கடிதங்கள்னு ஒரு புஸ்தகம் வச்சுருக்கான். அந்த புஸ்தகத்தை என்னோடய கட்டுரை நேற்று படித்து பார்த்தேன் நான். அப்படி அவர் பழக்கம் பண்ணார். அப்புறம் போய் போது பாசம்னு அப்படி பாசம் காட்டுவார். நான் பிறந்தோடனே ஒரு 10 மாதம் எங்கள் அப்பா செத்து போயிட்டார். எங்கள் அப்பா கருப்பா சேப்பண்ணு தெரியாது, எங்கள் அப்பா போயிட்டார். அம்மா வந்து காடு கையில் பாடுபட சரியாக போச்சு. ஒரு நாளுக்கு கூட உச்சி மூந்து எனக்கு முத்தம் கொடுத்தது கிடையாது. அம்மா வந்து எனக்கு 48 வயசு போட எங்கள் அப்பா 10 மாதம் போயிட்டான். நான் கீராவையும் கணபதி அம்மாள் என்னுடைய சித்தப்பா சித்தியாக நான் தத்தெடுத்துக்கிட்டேன்.